VERANDA RACE banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
ட்ரேட் பண்ண டைம் இல்லைன்னு ஃபீல் பண்றீங்களா? சிம்பிள், காப்பி ட்ரேடிங்கை யூஸ் பண்ணுங்க. உங்க டைம் அண்ட் எஃபோர்ட் இல்லாம ஈஸியா பணம் சம்பாதிங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். JEYACHANDRAN.
பணம், பணம் சம்பந்த விஷயத்தை எல்லாம் கனவுல காணுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கனவுல கண்டா என்ன மாதிரியான பலன்கள் அவங்களுக்கு கிடைக்கும்?
பணத்தில் ஒருத்தன் தூங்குறான், பணமே எல்லாத்தையும்
அந்த இறந்த மாதிரி கனவு கண்டவருக்கு ஏதாவது பாதிப்பு வரும்?
மிகப்பெரிய அவனுக்கு அதிர்ஷ்டம் இருக்குது. அது நேர் ஆப்போசிட் தான். சிலது பாம்பை கடிச்சு அவன் செத்த மாதிரியே கனவு வரும். அவனுக்கெல்லாம் அதிர்ஷ்டம். அதே ப்ளஸ்ஸும் இருக்குது. அதில் பாம்பு கடிக்கிற மாதிரி இருந்தால் அவனுக்கு அதிர்ஷ்டம். ஏதோ ஒன்று சின்னதாக வந்து அவனுக்கு ஆற்றுல போய் விழுந்தாவோ கிணத்துல போய் விழுந்தாவோ அது வந்து துர்மரணம். அவங்க போன ஜென்மத்தோட தொடர்ச்சி அது தொடருதுன்னு அர்த்தம். இல்லை அவங்களுக்கு பெரிய கஷ்டத்தை கண் முன்னாடியே போய் எங்கேயோ போய் மாட்ட போக நீ
அது காலையில எந்திரிக்கும் போது ஏதோ கனவு கண்டா நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
செல்ஸ் வந்து அப்படியே பதிவை வந்து அப்படியே மறைச்சிடும். அவங்க வாழ்க்கையில் அந்த மாதிரி ஆட்கள் சந்திக்கும் போதோ இல்லை அந்த மாதிரி இன்சிடென்ட் நடக்கும்போதோ இது எங்கேயோ ஒரு இடத்துல நாம் கடவுள் அருகணும் அவங்களுக்கு வந்து பக்கத்தால் இருக்கிறதாகவும் அவங்க போய் கடவுள்கிட்ட போய் நின்று கும்பிட்டா சாதாரணமாகவே நடக்கும். அவங்க அழுதா இன்னும் பயங்கரமாக நடக்கும். மற்றவங்களாம் கதை கதையை அழுகணும். அவங்க போய் நின்று எனக்கு ஒரு முகம் தெரிஞ்சது, ஃபோட்டோவில் எடுத்து வச்சுருக்கேன். பக்கத்தில் ஓடி வந்து காட்டுறேன், இங்கே வா வா இங்கே மேலே பாரு கும்பிடு அப்படிங்க. மேகன் அவங்க எனக்கு தெரியல. இப்போ நான் உணர்றேன்.
வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், இப்போ பொதுவாகவே வந்து எல்லாருடைய லைஃப்லேயும் வந்து தூக்கம் அப்படிங்கிறது இருக்கு. தூக்கத்துல கனவு அப்படிங்கிறது இருக்கு. இந்த கனவுகளுக்கும் வந்துட்டு ஏதோ பலன் இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. அது உண்மைதானா?
கண்டிப்பாக பலன் உண்டுங்க.
எல்லா கனவுகளுக்குமே ஏதோ ஒரு பலன்.
எல்லா கனவுகளுக்கும் ஒரு பலன் உண்டு.
ஓகே, இப்போ வந்து
எந்த ஜாமத்தில் வருதுன்னு ஒரு கணக்கு இருக்குது.
ஓகே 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 இப்போ சொல்லுவாங்க, ஆமா அதுவும் கேள்விப்பட்டிருக்கோம் சார்.
அதெல்லாம்
எந்த சில கனவுகள் வந்து பலிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. பலிக்கிற கனவுகள் என்ன டைம்ல இருக்கும்? பலிக்காத கனவுகள் என்ன டைம்ல இருக்கும்?
இப்போ மூணு மணிலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே கனவுல பலிக்கும்.
மூணு மணில இருந்து அந்த பிரம்ம முகூர்த்தம் டைம் அப்படி சொல்றீங்களா?
ஆமாம் ஆமாம், அந்த சமயத்தில் ரொம்ப பலிக்கும். சின்ன வயசுலேருந்தே நானும் எங்கள் அப்பாட்ட கேட்டது உண்டு. எங்கள் அப்பா சொல்லியிருக்காரு, ஒவ்வொரு கனவுக்கும் பலன் சொல்லியிருக்காரு. அது என் வாழ்க்கையிலையும் நடந்துருக்குது. அடுத்தவங்களுக்கும் சொல்லும்போது நான் கேள்விப்பட்டிருக்கேன். அவங்களுக்கு நடக்குதான்னு நான் கேட்டது உண்டு.
அப்படி நடந்திருக்கு. சில பேர் வந்து இரவு நேரத்துல காண்ற கனவுகளுக்கு தான் பலன் இருக்கா? இல்லது பகல்லையும் தூங்குவோம் இல்லையா, அப்ப பகல்ல காண்ற கனவுக்கும் பலன் இருக்கா?
பகல் கனவுக்கு
பலன் இல்ல, அது பகல் கனவு தான்.
பகல் கனவு தான். ஆறு மணிக்கு மேலே நான் சில நாள்லாம் நான் பல பேர்த்த கொன்று என்னை வந்து இப்போ போலீஸ் பிடிக்க போகுது அப்படின்னு கனவு வந்து முடிஞ்சிருக்கும். நான் எந்திரிச்சு உக்காந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் போலீஸ் வரப்போகுது அப்படின்னு ஃபீல் பண்ணி அப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு தான் எனக்கே தெரியும் இது பண்ணினது எல்லாமே கனவுல தான்.
அப்படின்னு நடந்தது உண்டு. அந்த ஆறு மணிக்கு மேலே நடக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா சில டைமில் என்னைக்காவது ஒரு நாள் உங்கள் வாழ்க்கையில் அது சின்னதாக ஒரு கிராஸ் ஆகும். சில முகங்கள் எங்கேயோ பார்த்த மாதிரி ஒரு முகங்கள் எல்லாம் வந்ததுன்னு நம்ம நினைப்போம் பாருங்க. எங்கேயோ உங்களை பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறோம். இவங்க எங்கேயோ பார்த்துருக்கோம், படத்தில் வந்தவங்கள சொல்லலை, நார்மலாக பார்க்கும்போதே இவங்களை எங்கேயோ பார்த்துருக்கோம் அப்படின்னு நம்ம நடந்த சம்பவமே நடந்த மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். ஏற்கனவே ஒரு தடவை இவன் வாழ்க்கையில் நடந்த மாதிரியே அதே ட்ரெஸ் போட்டெல்லாம் வந்து நிற்பாங்க. அதெல்லாம் உண்மை.
கனவுல வந்ததே நான் வர்ற மாதிரியான.
நிஜத்துலேயும் வரும், வந்துருக்குது, எனக்கெல்லாம் வந்துருக்குது.
இப்ப பொதுவாவே வந்துட்டு பலருக்கும் வந்து சொல்லுவாங்க என்ன அப்படின்னு சொன்னா, அஹ் சில பேர் வந்து நிறைய வந்து பணம் பணம் சம்பந்த விஷயத்தை எல்லாம் கனவுல காணுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கனவுல கண்டா என்ன மாதிரியான பலன்கள் அவங்களுக்கு கிடைக்கும்?
ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ரொம்ப பணமே பணத்தில் ஒருத்தன் தூங்குறான், பணமே எல்லாத்துக்கும் கொடுத்துட்ருக்கான், பணம் வந்து பணத்துக்காக இது பண்ணுறான்னா பணம் கண்ணால் பார்த்துட்டான் கனவுல அப்படின்னா மிகப்பெரிய கஷ்டம் அவனுக்கு வரப்போகுது, முடிஞ்சால் ஜெயிலுக்கும் கூட போகக்கூடிய சூழல் ஏற்படும் அப்படின்னு சொல்ல சொல்லியிருக்காங்க.
ம், அவ்வளோ அவ்வளோ பவர்.
கனவுக்கு அவ்வளோ பெரிய பவர். அது கரெக்டான டைமில் விடிகாலையிலலாம் கரெக்டாக வந்ததுன்னா ஒரு மூணு டு அஞ்சுக்குள்ளே வந்ததுன்னா கண்டிப்பாக அவனுக்கு மிகப்பெரிய கஷ்டம் வரும்.
ம்.
போய் போராட அந்த அந்த கடைசி நிமிஷத்தில் அவன் பணம் இழந்து போயும் கூட அவனுக்கு பழி சொல்லுவோம். ஏதாவது வகையில் அந்த பணத்தை சம்பந்தமாக அவனுக்கு ஒரு சிக்கல் ஏற்பட்டு மிகப்பெரிய அவமானத்தை ஏற்படக்கூடிய அந்த கனவுக்கு அவ்வளோ
சில பேர் வந்துட்டு இறந்த மாதிரி கனவு காணுவோம். இல்ல இவர் இறந்துட்டார் அப்படின்ற மாதிரி கனவு கண்டா, அந்த இறந்த மாதிரி கனவு கண்டவருக்கு ஏதாவது பாதிப்பு வருமா சார்?
மிகப்பெரிய அவனுக்கு அதிர்ஷ்டம் இருக்குது. அது நேர் ஆப்போசிட்டு தான். எல்லாம் நினைப்பாங்க இருந்தால் அவ்வளோதான். எங்கிட்டயே நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க, சார் என்னை பாம்பு கடிச்ச மாதிரி இருக்குது, இல்லை என்னை கொன்னுட்டாங்க நாலு பேர் சேர்ந்து அப்படின்னுலாம் சொல்லுவாங்க.
ம்.
அப்போ உனக்கு நான் ஆயில் கெட்டிப்பா அப்படிம்பேன். பலம் அதிகம், அவனோட ஆத்மாவுக்கு ப பயங்கர பலம் அதிகம்.
ம்.
அப்படி இறந்தால் கண்டிப்பாக அவனுக்கு வந்து சாவு அவ்வளோ சீக்கிரத்தில் நெருங்காது. அதே சமயம் கஷ்டமும் அவனுக்கு நெருங்காது.
இதே மாதிரி சில கல்யாணங்களை பாக்குற மாதிரி, திருமண வீடு, திருமணம், தாலி கட்டுறது, இந்த மாதிரி பாக்குற மாதிரி கனவுகளும் சில பேருக்கு வரும். அந்த மாதிரி வந்தா அது நல்லதா அல்லது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தானா?
ஆப்போசிட் தான், பயங்கர ஆப்போசிட். கல்யாணம் பண்ணால் கண்டிப்பாக அவனுக்கு மிகப்பெரிய கஷ்டமாக போகுது, சிக்கல் ஏற்படுது. ஒருவேளை கல்யாணமே தடை ஏற்பட்டிருந்தால் கண்டிப்பாக அவனுக்கு பிரச்சனை. சில படங்கள் படங்கள் பார்த்துருப்பீங்க, படத்தில் பார்த்து கதாநாயகன் கதாநாயகன் கல்யாணம் பண்ணுற மாதிரி பாட்டு வச்சாங்க படத்தில் பார்த்து.
சீன் வைப்பாங்க. ஆ, கல்யாணம் நடக்காது.
அதெல்லாம் சிம்பாலிக்கு தான். கடவுளே இல்லைன்னு சொல்கிற பட டைரக்டருமே அதை வச்சுருப்பாங்க, அவங்களுக்கே தெரியாமல் நடந்திருக்கும். அப்பா சொல்லுவார், இது இது கடவுளே நம்பிக்கை இல்லைன்னு சொல்லி பேட்டியெல்லாம் கொடுத்துருப்பார். கடைசியில் பார்த்தா அவர் படத்தில் இதை வச்சுருப்பாங்க. நாங்கள் ப அந்த ஷார்ட்டை பார்த்தோன்னே அப்பா சொல்லுவார், படம் முடியும் போது அவன் இவங்க ரெண்டு சேர மாட்டாங்கடா அப்படிம்பாரு. சொல்லி வச்சு எப்படிப்பா அது இது சாஸ்திரம்டா, சாஸ்திரம் போக அவன் ஏதோ அவனுக்கு திங்கிங் வந்துருக்குது, திங்கிங் வந்து அதை வச்சிருக்கான். ஆனால் சாஸ்திரத்துக்கு அதுக்கு சம்மந்தம் வந்தங்காட்டி தான் அந்த படம் ஹிட் ஆகுது.
படத்துக்கே அந்த நிலைமை, வாழ்க்கைக்கும் அதே தான்.
இப்ப சில வந்து குடும்பத்திலேயே இருக்கிற பெரியவங்க, மூத்தவங்க, இறந்து போனவங்க வந்து கனவுல வருவாங்க. ஆனா அவங்க வந்து எதுவும் பேச மாட்டாங்க. அமைதியா ப- இருப்பாங்க, அஹ் பேசாம இருப்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் கனவு வந்துச்சுன்னா என்ன அர்த்தம்?
கண்டிப்பாக அவங்க பெரியவங்களோட அந்த ஆத்மா அவங்க வீட்டை சுற்றி இருக்குது. அவங்க ஒவ்வொரு செயலையும் உற்று பார்த்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த முன்னோர்களோட அனுகரணை அந்த குடும்பத்துக்கு உண்டு. அதான் அடையாளம்.
சில நேரத்துல ஒரு பல வருஷங்களுக்கு முன்னாடி வந்து அவங்க இறந்து போயிருப்பாங்க. இப்போ அஹ் அம்மா அப்பான்றதை விட தாத்தா பாட்டி அந்த மாதிரி பல வருஷத்துக்கு அப்புறம் இறந்தவங்க எப்பயாவது வருஷத்துல ஒரு தடவை ரெண்டு தடவை இந்த மாதிரி பல வருடங்களுக்கு பிறகு கனவுல வந்தா அதுக்கான அர்த்தம் என்ன, அதுக்கான பலன்கள் என்ன?
கண்டிப்பாக இவரோட ஆத்மா வந்து அவரை அவரை போய் சந்திச்சிருக்குது. அந்த கனவுலேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஆத்மா பயங்கரமாக சுற்றி போய் பல டைம் ரஜினிகாந்த் சார் சாரோட நான் உட்காந்துட்டு இருந்த மாதிரியும், அப்போ பார்த்தா நம்ம யாரெல்லாம் பிடிக்கிறோமோ அதெல்லாம் நைட்டில் கனவுல போய் நம்ம போய் தேட முடியும். ஆனால் நம்மளோட ஆத்மா அங்கே போகும்போது அவங்க ஆத்மாவும் வந்து சேரும். கண்டிப்பாக அவங்களும் யாரோ ஒரு ஆள் வந்துட்டு போன மாதிரி அவங்களுக்கு ஒரு டிஸ்டர்ப் இருக்கும். அது மாதிரி முன்னோர்கள் வந்து அதுவும் தாத்தா தாத்தாவெல்லாம் வராங்க அப்படின்னா அவங்க முக்கால்வாசி சாமியார்னு சொல்லுவாங்க. அவங்க அவங்க வந்து என்ன பண்ணியிருக்க மாட்டாங்கன்னா இந்த முன்னோர்களுக்கு திதி வைக்காம விட்டுருப்பாங்க. அப்போ பத வருஷத்துக்கு ஒரு தடவை ஆடி பதினெட்டுக்கு வந்து சாமி கும்பிடணும்.
இல்ல அவங்களோட திதி நாட்கள்ல வந்து அந்த கனவுல வருவாங்களாம்.
வரும். அவங்க சாமி கும்பிட கும்பிட தான் அவங்க சாமி கடவுள் வந்து அவங்களுக்கு வந்து நல்லது நடக்கும். அப்படி கும்பிடாம விட்டுட்டு அந்த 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 வழிமுறையை அவங்க செய்யாமல் விட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்கள டிஸ்டர்ப் பண்ண தான் செய்யும். அதுக்கு போய் அவங்க என்ன பண்ணணும்னா தேவி பட்டணத்துக்கு பக்கத்தால் போய் அங்கே அங்கே ஒரு கோயில் இருக்குது. திதி கொடுக்கக்கூடிய மாதா பிதா பிதர்களுக்கு கொடுக்கக்கூடிய திதி இருக்குது. அங்கே போய் கொடுத்து அந்த கடலில் குளிச்சுட்டு அங்கே ஒரு நவகிரகம் இருக்கும், அதில் போய் கடலில் குளிச்சுட்டு வந்தாங்கன்னா அதே ஆட்கள் வந்து இவங்களுக்கு சப்போர்ட்டும் பண்ணுவாங்க. ஏன் எதுக்காக எங்களுக்கு யாரோ செய்வனை வச்சுட்டாங்க, எங்களுக்கு தொடர்ந்து இப்படி ஏதோ நடந்துட்டு இருக்குதுன்னு சில பேரெல்லாம் கதவு உண்டு, கதவுவாங்க. என்ன நடந்தாலும் அவங்க தப்பு தப்பு நடக்கும், எது பண்ணாலும் தடைகள் ஏற்பட்டே இருக்கும். அவங்களுக்கு இது மாதிரி கனவுகள் வந்தால் கண்டிப்பாக தேவிப்பட்டினம் போகணும். போயிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பெரிய மாற்றம் ஏற்படும்.
இப்போ வந்துட்டு சில பேருக்கு வந்து சார் எப்படின்னா பாம்பு விரட்டுற மாதிரி, பாம்பு கடிக்கிற மாதிரி, ஆஹ் பாம்பு உடம்புக்கு மேல விழுந்துட்டு இருக்கிற மாதிரி, இந்த மாதிரி பாம்பாவே கனவு காணுவாங்க. ஆனா அவங்களுக்கு பாம்புனா அவ்வளோ பயமா இருக்கும். இந்த மாதிரி கனவுகள்லாம் வந்தா என்ன மாதிரி அர்த்தம்?
ராகு பலமாக, ராகு தோஷம் பலமாக இருக்கவனுக்கு, ராகு திசை நடக்கவனுக்கு, ராகு வந்து தப்பான இடத்துல இருந்து இருந்தாங்கன்னா ரெண்டு நாலு எட்டு எல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு தோஷமுள்ள ஒரு ஜாதகமாக இருக்கும். அவன் ஒன்றா பாம்பையே மிதிக்கணும். அவன் நான் நார்மலாக ரோட்டில் போகும்போது பாம்பு பார்க்கணும், வண்டியில் பாம்பு இருக்கணும், வீட்டுக்குள்ளேயே பாம்பு வரும், பாத்ரூம்குள்ளே வரும். இப்படியெல்லாம் வரலிங்க, அப்படியெல்லாம் எனக்கு ஒன்றுமே இல்லைங்கன்னா நான் கனவுல வந்து தானே கேட்பேன். ஆமாம், பயங்கரமாக வருஷம் வருஷம் வரும். அப்படி வரும்போதெல்லாம் அவனுக்கு கஷ்டத்தை பயங்கரமாக கொடுக்கக்கூடியதும் அவனுக்கு வேண்ட ஆரம்பிக்கணும். கோயிலுக்கு போக சொல்லி தான் அது சிம்பிள். சிலது பாம்பை கடித்து அவன் செத்த மாதிரியே கனவு வரும். அவனுக்கெல்லாம் அதிர்ஷ்டம், அதே ப்ளஸ்ஸும் இருக்குது. அதில் பாம்பு கடிக்கிற மாதிரி இருந்தால் அவனுக்கு அதிர்ஷ்டம், ஏதோ ஒன்று சின்னதாக வந்து அவனுக்கு நல்லது நடக்க போகுது நான் அர்த்தம்.
அதாவது ஏதாவது கெட்டது மாதிரி கனவுல வந்துச்சுன்னா ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் வரப்போகுது அப்படின்னு எடுத்துக்கலாமா? சில பேர்லாம் கிணறுல விழுகிற மாதிரி, ஆத்துக்குள்ள முங்குற மாதிரி, கடல்ல மிதக்கிற மாதிரி.
எடுக்கலாம். அதெல்லாம் வந்து கடலில் கடலில் போய் விழுந்தாவோ, ஆற்றுல போய் விழுந்தாவோ, இல்லை கிணத்துல போய் விழுந்தாவோ அது வந்து துர்மரணம். அவங்க போன ஜென்மத்தோட தொடர்ச்சி அது தொடருதுன்னு அர்த்தம். அந்த கடலில் கடல் இந்த மூணு இடத்துலையும் விழுந்தவங்களுக்கும் அவங்க தொ போன ஜென்மத்திலையும் அவங்க போன ஜென்மத்திலோட தொடர்ச்சி வந்து இந்த ஜென்மத்திலையும் அவங்களுக்கு தொடர போகுதுன்னு அர்த்தம். அடையாளம் அது. இல்லை அவங்களுக்கு பெரிய கஷ்டத்தை கண் முன்னாடியே போய் எங்கேயோ போய் மாட்ட போக, நீ போகாத ஆத்மா சொல்லுது, தடுக்குது. அதுதான் கணக்கு.
இப்போ இந்த கனவுகளுக்கும் ஆத்மாவுக்கும் சம்பந்தம் இருக்கா? அது எப்படி சம்பந்தப்படுது சார்?
ஆத்மா பார்த்தீங்கன்னா எந்த இப்போ கூட நின்று பக்கத்தால் இருக்கலாம், ஏன் ஸ்டுடியோக்குள்ளே இருக்கக்கூடாதுன்னு என்ன பல படங்கள் பார்த்துருக்கீங்கள, வேடிக்கை பார்த்துட்டு கூட இருக்கலாம். நான் நம்புவேன், ஏன்னா நம்பிக்கை இருக்குது, நான் முழுமையாக நம்பக்கூடியது. இது கிண்டல் பண்ணி கூட சொல்லலாம், தப்பு ஒன்றும் இல்லை. நான் கடவுள் இருக்குது நம்பும்போது இதையும் நான் நம்பி தான் ஆகணும். ஏதோ ஒன்று மட்டும்தான் இருக்குது இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. கடவுளை நூறு பெர்சன்ட் நம்பும்போது இதையும் நம்பி தான் ஆகணும். நம்பிக்கை நான் உணரப்பட்டிருக்கேன் பல முறை. இதில் என்னென்னா ஹண்ட்ரட் பெர்சன்ட் வந்து வேலை செய்யுமா? இவனுக்கு ஒரு கெட்ட நேரம் வரும்போது அந்த கெட்ட பித்துக்கள், கெட்ட ஆத்மாக்கள் இவனை வந்து ஒரு முடிவெடுக்கக்கூடிய, தனியாக இருந்தால் என்னமோ மாதிரி இருந்தேன். அப்போ இதெல்லாம் யார் கரெக்டாக கண்டுபிடிக்கலாம்னா, கர்ப்பஸ்திரீ தனியாக போகும்போதோ இல்லை வயசு பொண்ணுக்கு ஒரு காட்டுக்குள்ளேயோ இல்லை வீதியிலேயோ தனிப்பட்ட முறையில் போகும்போது அவங்க அந்த உணர முடியும். அது மாதிரி இந்த விஷயத்தில் வந்து அவங்க வந்து உணர முடியும் முடிஞ்சு அவங்க வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை கூட்டி கழித்து பார்க்கும்போது ஓகே இதெல்லாம் நடந்துருக்குது அப்படின்னு சொல்ல முடியும்.
இப்போ வந்து சில பேர் சொல்லுவாங்க, நைட்ல வந்து யாரோ வந்து எ- அமுக்குற மாதிரி ஒரு கனவு கண்டேன், தலையணை வச்சு நசுக்கிற மாதிரி கனவு கண்டேன், இந்த மாதிரி எல்லாம் கனவுகள்லாம் வந்துச்சு, முழிச்சு பார்த்தபோது மூச்சு முட்டை மாதிரி தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க.
ஆ அதெல்லாம் அது
இந்த மாதிரியான கனவுகளுக்கெல்லாம் என்ன பலன்?
நம்மளோட ஆத்மாவும் வெளியில் வருங்க. ஆல்ரெடி ஆத்மா இருக்கும், அங்கே சமந்தான். அந்த சமமான பகுதியில் போனதுக்கப்புறம் நம்ம போய் மீட் பண்ணலாம், பேசலாம். எங்கள் அப்பாட்ட பல முறை நான் பேசியிருக்கேன், பல விஷயங்கள் கேட்டிருக்கேன், அழுதுருக்கேன். ஏப்பா விட்டுட்டெல்லாம் போயிருக்கேன். ஒரு பெரிய பிரச்சனை வீட்டில், எங்கள் அப்பா பணம் கொடுத்துட்டாரு.
ஆனால் நான் பார்த்தேன். பட் ஆனால் அப்பா இறந்ததுக்கப்புறம் எனக்கு பணம் கொடுக்கல, நீங்கள் கொடுத்தாகணும்னு சொல்கிறாரு. அப்போது எங்கள் அப்பா கிட்ட கனவுல நான் கேட்கேன், இதே இப்பயே சப்ஜெக்டே கேட்கேன், என் நன் என் வாழ்க்கையில் நடந்தது கேட்கேன். அப்போ அவர் சொல்கிறார், எங்கள் ஊரில் மாகாளி அம்மன் ஒரு கோயில் இருக்குது, அங்கே சத்தியம் பண்ண சொல்லு, அவன் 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 சத்தியம் பண்ண சொல்லுன்னு சொல்கிறாரு. நான் போய் அதே மாதிரி சொல்கிறேன், சத்தியம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அவன் கேட்கவே இல்லை, வரவே இல்லை. இப்போ எனக்கு அது பெரிய அதிசயமாக தெரிஞ்சுது. அப்போ இதெல்லாம் உண்மை, என்னை உணர வச்சது. அப்போ எனக்கு எனக்கும் நான் சில டைம் கண்ணை மூடி படுத்து பெரிய பிரச்சனையெல்லாம் வரும்போது நான் அதை நினச்சி திங்க் பண்ணி மெடிடேஷன் பண்ணுவேன், படுத்துக்குவேன் அப்படியே. இது என்ன இதுக்கு சொல்யூஷனு தேடுவேன். தேடும்போது வந்து சில எங்கள் அப்பா எனக்குன்னு ரொம்ப வேண்டப்பட்டவங்க அவங்கெல்லாம் வந்து ஒரு ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, இந்த மாதிரி பண்ணு, இந்த மாதிரி செய்யு. இது இதையும் நான் கடைப்பிடிக்கிறேன். இதையும் நாம் பலப்படுத்தணும். சும்மா அப்படி எல்லா நட்சத்திரமும் இது நடக்காது. சில சனியோட ஆதிக்கம் இருக்கவங்க சுத்தமாகவே இது கான்ட்ரவர்சியாக பேசுவாங்க. புதனோட ஆதிக்கம் இருக்கவங்க, சுக்கிரனோட ஆதிக்கம் இருக்கவங்க, செவ்வாயோட ஆதிக்கம் இருக்கவங்க இது ஆளுமையோடு பேசுவாங்க. செவ்வாயோட சாமியாக ஆடிடுவாங்க. செவ்வாய்க்கு பலமாகவன் சாமி வந்ததை மாதிரியே காட்டி அவங்ககிட்ட சாமியே இருக்குதுன்னு சொல்லிடுவான். இதோட ஹையஸ்ட்டு தான், லோயஸ்ட்டு வந்தது ஒரு கனவு வந்தது அப்படின்னு சொல்லுவான். ஹையஸ்ட்டு சாமியே வந்து சொல்லிச்சுடாம்மா, வாக்கும்மா. அவங்க ஜாதகத்துலேயும் அது மாதிரி இருக்கும், வில்லங்கம் இருக்கும். அதனால் அவன் சா சாமிகிட்ட பேசினேம்மா
சார், இப்போ சில பேர் வந்து கனவு காணுவாங்க. ஆனா வந்துட்டு அது காலையில எந்திரிக்கும் போது ஏதோ கனவு கண்டா நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
உண்டு.
இது இதுக்கான காரணம் என்ன? ப- இவங்களெல்லாம் எப்படி அவங்களோட கனவு பலனை தேடுறது?
அந்த கவுண்டிங் வந்து என்னென்னா, இப்போ அந்த செல்ஸ் வந்து அப்படியே பதிவை வந்து அப்படியே மறைச்சிடும். ஆனால் அவங்க வாழ்க்கையில் அந்த மாதிரி ஆட்கள் சந்திக்கும் போதோ இல்லை அந்த மாதிரி இன்சிடெண்ட் நடக்கும்போதோ இது எங்கேயோ ஒரு இடத்துல நாம் பட்டுது, இதே மாதிரி நடந்தது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லுவாங்க அவங்க. ஐயோ இது வந்து அடுத்தது என்ன, அந்த படத்தில் வந்த மாதிரி அவங்க வந்து அடுத்தது இந்த சேலை கட்டிட்டு தான் வருவாங்க, இல்லை இவன் இந்த மூலையிலேருந்து கிளம்பி வருவான், அதே மாதிரி அவன் கிளம்பி வருவான். பல முறையை நான் அதை உணர்ந்தது உண்டு, நான் சொன்னது உண்டு. அதே மாதிரி நிறைய பேர்த்துக்கு அது நடக்கும். சில பேர்த்துக்கு சுத்தமாகவே ட்ரை ஆகி ஒன்றுமே இல்லாமல் போகும். ஆனால் அந்த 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 செல் பதிவு இருக்குது இல்லைங்க, அந்த பதிவு பின்னாடி எங்கேயாவது ஒரு நேரத்தில் அவங்க சொல்லுவாங்க, ஆமாம் நான் வந்து இது மாதிரி ஒரு எங்கேயோ ஒன்று கனவுலையோ எதுலேயோ ஒன்று கண்டேன், கண்ட மாதிரியே நீங்கள் வந்து நின்னீங்க, இதே கலர் ட்ரெஸ்ஸு, இதே மாதிரி பேசுனீங்க அப்படின்லாம் சொன்னது சொன்னது நான் கேள்விப்பட்டிருக்கேன், நான் கண்ணால் பார்த்துருக்கேன் மற்றவங்க சொன்னது.
இப்போ வந்துட்டு பயங்கர கனவுகள் வரும். அதாவது பேய் பிடிக்கிற மாதிரி, ம- பேய் விரட்டுற மாதிரி, அஹ் அந்த மாதிரி கனவுகள்லாம் வரும். அந்த மாதிரி கனவுகளுக்கான பலன்கள் என்ன?
அந்த ஆத்மா என்னென்னா அலையுது இல்லைங்க, போய் எங்கேயாவது ஒரு இடத்துல போய் மாட்டிக்கும். அங்கே நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, அந்த ஆத்மாவுக்குள்ளே யார் வந்து நல்ல ஆத்மா கெட்ட ஆத்மா ரெண்டு ஆத்மா இருக்குது. இந்த நல்ல ஆத்மா என்ன பண்ணும்னா, இங்கே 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 எப்படி நம்ம நல்ல மனிதர் அதே மாதிரி அந்த அந்த உலகத்துலேயும் நிறைய ஆட்கள் வந்து அங்கே டாமினேஷனோட ஆட்கள் எல்லாம் இருப்பாங்க. அங்கே போகும்போது என்ன ஆகும்னா, நம்ம ஆத்மாவை போட்டு அமுத்தி மிரட்டி ஊட்டி அலைய விட்டு ஓட விட்டு இதெல்லாமே லைவில் நடக்க மாதிரியே இருக்கும். அவனுக்கு அந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சுய புத்தி நடந்துட்டு இருக்கும், கெட்ட நேரம் நடந்துட்டு இருக்கும், கேது புத்தி நடந்துட்டு இருக்கும். அவனுக்கு ஏழரை சனி நடக்கும், போட்டு ஆட்டி வைக்கும், படுத்தாங்க கூட நிம்மதியாக இல்லை, கனவுலையும் கூட எனக்கு நிம்மதி கிடைக்கலையே அப்படிம்போது அவன் அந்த ஆத்மா கிட்ட போய் மாட்டிக்குவான். இது இதுக்கு ஜோசியத்துக்கும் அதுக்கும் பெரிய கனெக்டட் இருக்குது.
இப்போ சிலருக்கு வந்து சார் வந்து பாத்தீங்கன்னா இந்த நாய் துரத்துற மாதிரி, நாய் கடிக்கிற மாதிரி, இல்லது சிங்கம், புலி இந்த மாதிரி பெரிய பெரிய விலங்கினங்கள்லாம் புடிச்சு கடிச்சு துரத்துற மாதிரி எல்லாம் கனவு வரும். ஆஹ் சில பேர் வந்து காட்டுக்குள்ள வந்து போயிடுவோம், காட்டுக்குள்ள போய் இங்க தொலைஞ்சு போன மாதிரி கனவு வரும், எங்கேயோ ஒரு இடத்துல தொலைஞ்சு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி கனவு வரும்.
கை வெட்டின மாதிரி கையே போயிடுச்சு அப்படிமா.
ஆஹ் இந்த மாதிரி ஆஹ் இந்த மாதிரி கனவுகள்லாம் வந்தா அதுக்கான பலன்கள் எப்படி இருக்கும்?
காடு மிருகங்கள்லாம் வருது, மிருகங்கள் வருது அப்படின்னாவே அவனோட ராசி நட்சத்திரம் வந்து ஃபஸ்ட்டு பார்க்கணும். பாதி நட்சத்திரம் வந்து விலங்கு நட்சத்திரம் தான் நம்ம நட்சத்திரம் எல்லாம். பார்க்கறதுக்கு தான் மனுஷன் தான், மனுஷனுக்குள்ளே ஒரு மிருக குணம் இருக்குதுன்னு சொல்கிறாங்கல்ல, அதில் எது டாமினேட்டாக இருக்குதோ அது அவங்க இனத்தோட போய் சேரும். அந்த இனத்தில் போய் ஒரு ரவுண்டு அடிக்கும், போகும். க மிருகத்துக்கும் ஒரு அவங்களோட ஆத்மாவும் ஒன்று இருக்குதுல்ல, அந்த ஆத்மாவை போய் அங்கே போய் போட்டி போட்டு போராடி திருப்பி ஓடி வந்து சேர்ந்துருவாங்க. ஐதீகம் பார்த்தீங்கன்னா, ஏன்ப்பா வந்து பாடி இப்போ படுக்க போட்டதுக்கப்புறம் அந்த சங்கலையாக ஊதுறாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம். ம். சங்கு ஊதுவாங்க. ஆனா ஏன்னு தெரியாது.
அப்படி ஒரு தடவை ஊதி ஒரு தடவை வந்துட்டான் ஒருத்தன். அந்த காலத்தில் செத்து போயிட்டான்னு சொல்லி படுக்க வச்சுட்டாங்க. ஊதி இது பண்ணதுக்கப்புறம் டப்புன்னு வந்துட்டான். அவங்ககிட்ட கேட்டுருக்காங்க, என்னாச்சு எதனால் அப்படின்னு. நான் போன ஒரு இடத்துல போய் என்னோடய ஆத்மா அமுத்திடுச்சு, ஒரு இடத்துல தண்ணி குடிக்கிறதுக்காக போனேன், குடத்துல மூடி வச்சுட்டாங்க, அது திறந்ததுக்கப்புறம் தான் வந்தேன் சொன்னான். இது பதில் இருக்குது. எங்கள் பாட்டி சொன்ன கதை இருக்குது, எங்கள் தாத்தா சொன்ன கதை இருக்குது. ஆத்மா போய் அடுத்து அதனால தான் என்ன பண்ணுவாங்க, நைட்டு ப நீங்கள் பெருவங்க இருக்கிற இடத்துக்கு எல்லாம் மூடி வைக்க சொல்லுவாங்க. தண்ணி கிண்ணி எல்லாத்தையும் மூடி வச்சு ஒரு டம்ளர் நாம் செத்து போனாலும் ஒரு ஒரு சொம்பில் தண்ணி வச்சுருப்பாங்க.
ஆமா. ஒரு சொம்புல தண்ணி வைப்பாங்க. ம்.
அப்போ அந்த தப்பட்டை இதெல்லாம் எதுக்கு அடிக்காங்க தெரியுங்களா? இதை சார்ந்து இருக்குது. நீங்கள் அது மாதிரி சம்மந்தப்பட்ட ஒரு ஆளை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு பேசுனீங்கன்னா, தப்பட்டை, சங்கு, மனுஷன், வாழ்வியல் இது எல்லாம் ஒரே கட்ட கூட்டத்துக்குள்ளே தான் ரவுண்ட் அடிச்சு தான் இருக்குது. இதையெல்லாம் தாண்டி எல்லாம் யாரும் வந்து மாற்றி பண்ணிட முடியாது. காலங்காலமாக எந்த ஒரு நவீன காலமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, காலங்காலமாக இந்த உலகத்திலேயே அதிகமாக படித்தவங்க யாருன்னா இந்த இந்தியாவுக்குள்ளே கேரளாக்காரங்க தான் அதிகமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் படித்தவங்க கேள்விப்பட்டிருப்பேன்.
அடுத்து இன்னும் இன்னும் ஒரு கனவு என்னன்னா, இயற்கையான விஷயங்கள். அதாவது ஆ ஆறு, குளம், நீர்நிலைகள், நீர்வீழ்ச்சி இந்த மாதிரியான விஷயங்கள பார்க்கும்போது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கனவுல வந்தா, அது எந்த மாதிரியான பலன்கள குடுக்கும்?
இவங்கெல்லாம் மெடிடேஷன் எல்லாம் பண்ணி மூணு கணம் இருக்குது. மனுஷ கணம், ராட்சச கணம், தேவகணம்.
ம்.
இப்போ இதில் தேவகணம் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த மாதிரி கனவெல்லாம் கண்டிருக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. ராட்சச கணம் போக நீங்கள் சொன்ன அந்த அடிதுடி ரகலை இதெல்லாம். மனுஷ கணம் எல்லாத்தையுமே பார்க்கக்கூடிய ஒரு மொத்தம் மூணு கணம். இந்த மூணு கணத்தை வச்சு தான் நம்ம கல்யாணத்தையும் நம்மளோட வாழ்க்கை முறையும் நாம் எப்படி வாழ்கிறோம், அவன் நடந்துக்கிற முறை. பொண்ணே வந்து ம தேவகணத்தில் இருக்க ஒரு பொண்ணு இன்னொரு தேவகணத்தை லவ் பண்ணும். மனுஷ கணம் ராட்சச கணத்தை பண்ணாது. அவன் டேஞ்சர். இப்படி நீங்கள் எல்லா நட்சத்திரத்துலையும் நீங்கள் பிரிக்கணும். பிரித்து பார்த்தா அந்த அங்கே லவ்வே வந்து அதில் தான் ஏற்படுது. இப்போ நான் சமீபத்தில் அதை அதை வச்சு நான் கனெக்ட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பயங்கரமாக எல்லாம் பார்த்தவங்க எல்லாருமே ஜோசியம் பயங்கரமாக எல்லாருமே ஜோசியம் சொல்கிறாங்க, எல்லாருமே பிடிச்சிக்கோன்னு சொல்கிறாங்க. கரெக்டான செவ்வாய்க்கு யார் பண்ணணும், என்ன எப்படிப்பட்டது பண்ணணும். நானும் புதுசாக ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டு இருக்கேன். பழைய புக்கு தான், எங்கள் அப்பா கொடுத்த புக்கை நான் மீண்டும் வேறு மாதிரி படித்து அதில் ஏதாவது ஒன்று விட்டுருக்குதான்னு கண்டுபிடிச்சி இவங்கெல்லாம் சொல்லாத விஷயத்த நம்ம சொல்லணும் அப்படின்னு எல்லாம் கண்டுபிடிச்சிட்டு அதெல்லாம் இந்த கணத்தில் தான் போய் சேருது. கணத்தை வச்சு சொல்லலாம் ஜோசியம்.
இப்ப இந்த மாதிரியானவங்களுக்கு வந்து இந்த மாதிரி அஹ், கனவுகள்லாம் வரும்.
ஆமாம்,
என்னோட நிறைவான கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, சில பேருக்கு வந்து முருகன் கனவுல வந்தாரு, வராகி கனவுல வந்தாங்க, கடவுள்கள் வந்தாங்க, சிவன் வந்தாங்க, இப்படி எல்லாம் கடவுள்களாவே கனவு காணுவாங்க.
தேவகணம் பிறந்தவங்க இதெல்லாம் பண்ணுவாங்க.
ம் இந்த மாதிரி கனவு கண்டா என்ன பலன்கள்?
அவங்களுக்கு வந்து ஆன்மீகம் பயங்கரமான ஆன்மீகமாகவும், கடவுள் மேலே நம்பிக்கையும், கடவுள் அருகணம் அவங்களுக்கு வந்து பக்கத்தால் இருக்கிறதாகவும், அவங்க போய் கடவுள்கிட்ட போய் நின்று கும்பிட்டா சாதாரணமாகவே நடக்கும். அவங்க அழுதா இன்னும் பயங்கரமாக நடக்கும். மற்றவங்களாம் கதை கதை அழுகணும், அவங்க போய் நின்று கையெடுத்து கும்பிட்டா உடனே வேலை நடக்கும். சில முகங்கள் இருக்குது. ஒரு சில முகம் பார்த்தீங்கன்னா தெய்வீக முகம்பாங்க. சில முகம் பார்த்தா அக்லி, அவனை பார்த்தாவே பிடிக்கல அப்படின்னு. இங்கிலீஷில் இப்போ ஒரு டைட்டில் இருக்குது, the good bad அக்லின்னு அப்படின்னு. இப்போ கூட டைட்டில் வச்சுருக்க அஜித் சார், அது ஒரு இங்கிலீஷ் படத்தோட டைட்டில் குட் பேட் அக்லி. நெட்டில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு ஃபேமஸான, நான் நூறு தடவை அந்த படத்தை பார்த்துருக்கேன். அது மாதிரி ஒவ்வொருத்தனுக்கும் குட் பேட் அக்லி மூணு முகம் இருக்குது. எல்லாத்துக்கிட்டேயுமே குட்டை காட்ட முடியாது, எல்லாத்துக்கிட்டேயுமே பேடு காட்ட முடியாது, எல்லாத்துக்கிட்டேயுமே அக்லி காட்ட முடியாது. ஆனால் எல்லாருமே காட்டுவாங்க. அதில் ஒரு முகம்தான் நீங்கள் சொன்ன அந்த தெய்வீக முகம். தெய்வீக முகத்துக்கு கடவுள் வந்து அருகணை கிடைக்கும். நீங்கள் பார்க்க நீங்கள் வானத்தை பார்க்கும்போது சில டைமில் மேகம் மட்டும்தான் உங்கள் கண்ணுக்கு தெரியும். சில டைமில் உருவமே தெரியும்.
உருவங்கள்லாம் தெரியும்.
கையெடுத்து கும்பிட்டவனுக்கு அது உருவம் தெரியும். கையெடுத்து அது என்ன மேகம்தான். நான் ஒரு தடவை எனக்கு ஒரு முகம் தெரிஞ்சது, நான் ஃபோட்டோவில் எடுத்து வச்சிருக்கேன். பக்கத்தில் ஓடி வந்து காட்டுறேன், இங்கே வா வா இங்கே மேலே பாரு கும்பிடு அப்படிங்க. மேகன்ட்டான்.
அவங்க கண்ணுக்கு தெரியல. ஏங்க அப்போ நான் உணர்றேன், என் நட்சத்திரம் மிருகசீர நட்சத்திரம். கண்டிப்பாக நான் வந்து அது அதெல்லாம் எனக்கு உணர முடியும், பார்க்க முடியும். பக்கத்தால் ஒரு ராட்சச கணமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நான் தெய்வ கணம். ராட்சச கணத்துக்காக என்னை கூப்பிட்டு கேட்டு பாடானா அவங்க கண்ணுக்கு தெரியாது. அதனால தான் அந்த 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 ஆன்மீகம் ஜெயிச்சதே அதில் தான்.
நிச்சயமாவே தான் சார். அதாவது பல விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க கொண்டிருக்கீங்க. நிச்சயமா எல்லாமே வந்து நங் எங்களுடைய நேயர்களுக்காக தான் இந்த நே- நேர்காணலும். அவங்களுடைய கனவுகள் எல்லாம் அப்படி நல்ல கனவெல்லாம் பலிக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இந்த நேர்காணல்ல இருந்து விடைபெறலாம்.
பலிக்கட்டும்.
உங்களுடைய நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் ரொம்பவே நன்றி சார்.
நன்றிங்க, சந்தோஷம்.
VERANDA RACE banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
ட்ரேட் பண்ண டைம் இல்லைன்னு ஃபீல் பண்றீங்களா? சிம்பிள். காப்பி ட்ரேடிங்கை யூஸ் பண்ணுங்க. உங்க டைம் அண்ட் எஃபோர்ட் இல்லாம ஈஸியா பணம் சம்பாதிங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். JEYACHANDRAN.